மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் உலர் சாம்பல் விற்பனை முறைகேடு நடைபெற்றதாக தொடர்ந்த வழக்கில் தமிழக மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழக இயக்குநர் ஆஜராக உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி எம். ஸ்ரீவத்சவா, நீதிபதி சுந்தர்மோகன் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது உலர் சாம்பல் ஒதுக்கீடு தொடர்பான ஆவணங்களை நீதிமன்றம் தாக்கல் செய்ய உத்தரவிட்டும் இதுவரை ஏன் தாக்கல் செய்யப்படவில்லை என்று தலைமை நீதிபதி அமர்வு கேள்வி எழுப்பியது. மேலும் உலர் சாம்பல் ஒதுக்கீடு தொடர்பான ஆவணங்களுடன் நாளை நேரில் ஆஜராகும்படி தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழக இயக்குநருக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள், இல்லாவிட்டால் இப்புகாரை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவு பிறப்பிக்க நேரிடும் எனவும் எச்சரித்ததோடு விசாரணையை நாளைக்கு தள்ளி வைத்தனர்.
மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் சிறு குறு தொழிலுக்காக இலவசமாக உலர் சாம்பல் வழங்கும் சட்டம் இருக்கிறது. அதை தனியார் நிறுவனத்தில் தனியார் முதலாளிகளோடு கைகோர்த்து அனல் மின் நிலையத்தில் உள்ள அதிகாரிகள் கள்ளச்சந்தை விற்கிறார்கள். அதை பல முறை நான் தெரிவித்தும் அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த மேல் நடவடிக்கை எடுக்க சொல்லி பொதுநல வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்தேன். நீதியரசர் ஐயா அவர்கள் விசாரித்து நாளை தாக்கல் செய்யவில்லை என்றால் சிபிஐ உத்தரவிடும் என்று எச்சரித்தார். அதை நான் வரவேற்கிறேன்.
இஸ்ரோவால் செலுத்தப்பட்ட அனைத்து செயற்கைக்கோள்களும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் முக்கிய பங்கு வகித்ததாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய இஸ்ரோ தலைவர் நாராயணன், இஸ்ரோவால் செலுத்தப்பட்ட அனைத்து செயற்கைக்கோள்களும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது சிறப்பாக செயல்பட்டு ஒவ்வொரு குடிமகனின் பாதுகாப்பை உறுதி செய்ததாக கூறினார். நாட்டின் பாதுகாப்பிற்கு செயற்கைக்கோள் மற்றும் ட்ரோன் தொழில்நுட்பம் அவசியம் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். 2035ஆம் ஆண்டிற்குள் இந்தியாவிற்கு சொந்தமாக விண்வெளி நிலையம் இருக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்த அவர், 2040ஆம் ஆண்டுக்குள் சந்திரனில் இந்தியர் கால் பதிப்பார் என்றும் உறுதியளித்தார். ககன்யான் திட்டம் பிரதமர் மோடியின் தொலைநோக்கு பார்வையால் செயல்படுத்தப்பட்டதாகவும் இஸ்ரோ தலைவர் நாராயணன் பெருமிதம் தெரிவித்தார்.